இப்போ வந்து நூறு வயசு வரை வாழ்ந்து என்ன பண்ண போகிறீங்க, நூறு வயசு வரை வாழ்ந்து என்ன பண்ண போகிறீங்கன்னு சிலர் கேட்பாங்க. அது வந்து ஒரு கேள்வியாக கூட இருக்கலாம். அவங்க வந்து நூறு வயசு வரை வாழ்ந்து எதுக்காக நூறு வயசு வரை வாழ்கிறீங்க, அப்படி வாழ்ந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு அவங்களுக்கு இருக்கலாம். அது உண்மையிலே அவங்களுக்கு ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க. சார் நூறு வயசு வரை வாழ்ந்து என்ன சார் பண்ணணும், நூறு வயசில் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாமையின் காரணமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அது அதே ஒரு நிலைப்பாடாக எடுத்துக்கிட்டு நூறு வயசு வரை வாழ்ந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. அவங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் தெரியாதனால நூறு வயசு வரை வாழ்ந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு அது ஒரு நிலைப்பாடாக மாற்றுறாங்க. நூறு வயசு வரை வாழ்ந்து நீ என்ன பண்ண போகிற, நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ், அதாவது நூறு வயசில் நீ என்ன பண்ண போகிறேன்னு தெரிஞ்சிச்சா நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழலாம். நூறு வயசு வரை வாழணும் அப்படின்னா நூற்றி நூறு வயசில் நீ என்ன பண்ண போகிறங்கிறது உனக்கு தெரிஞ்சாகணும். நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா நூற்றி இருபது வயசு வரைக்கும் நீ என்ன பண்ண போகிறங்கிறது தெரியணும். ஏதாவது பண்ணுறதா இருந்தால் தான் நீ நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழணும். அதுதான் அவர் கேட்குறாரு, நூறு வயசு வரை வாழ்ந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவருக்கு தெரில, அதனால தான் அவர் நம்மகிட்ட கேட்குறாரு. அது ஒரு நிலைப்பாடாக மாற்றி நூறு வயசு வரை வாழ்ந்து நீ என்ன தான் சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு அவர் நம்மக்கிட்ட கேட்குறாரு. அப்படின்னா நூறு வயசு வரை வாழ்ந்தா வாழ்ந்தா என்ன பண்ணணும்னு நீ பதில் சொல்லணும். நூறு வயசில் நீ என்ன பண்ணணுங்கிறத சொன்னால் தான் நூறு வயசில் உன்னை வாழ வைக்கிறதுக்கான முயற்சி அந்த மூளை செய்யும். நூறு வயசில் நம்ம என்ன பண்ணணுங்கிறது முதல்ல தெரிஞ்சிருந்தால் தான் நூறு வயசில் நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இல்லை நான் படுத்தே கிடப்பேன், எங்கள் வீட்டில் நல்ல ஒரு கட்டில் கிடக்கு, எப்படி ஒரு தொண்ணூறு வயசில் என்னால் நடக்க முடியாது, நான் படுத்தே பத்து வருஷத்தை ஓட்டிடுவேன் நூறு வயசு வரைக்கும் அப்படின்னா, ஏ இதுக்கு எதுக்கே நூறு வயசு வரைக்கும் வாழணும், தொண்ணூறு வயசுலேயே போடலாமே அப்படின்னு சொல்ல தோணும். அதனால் நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற கே அந்த அந்த கேள்விக்கு விட தெரியணும். அப்போ தான் நூ நூறு வயசு வரைக்கும் வாழ்வதற்கு இந்த மூளை உங்களுக்கு உதவி செய்யும், மூளை மூளை உங்களை வழி நடத்தும். அப்போ நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா உங்களுக்கு கற்பனை திறன் வேணும். நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழணும்னா கற்பனை திறன் வேணும். நூற்றி இருபது வயசில் நம்ம என்ன செய்ய முடியும், நாம் செய்ய வேலை செய்ய வேண்டிய வேலைகளை கண்டுபிடிப்பதற்கு நமக்கு ஒரு கற்பனை திறன் வேணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நூற்றி இரு இப்போ நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு துணை தேவை. இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு அறுபது வயசுக்கு மேலே உடலுறவு வச்சுக்கிட்டாலே அது எதுக்கு தேவையில்லாத வேலை, அறுபது வயசில் போய் உடலுறவு வச்சுக்கிறான் பாரியா, எழுபது வயசில் உடலுறவு வச்சுக்க முடியல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் கெட்டியாவது பிடிக்கணும்ல, ஒரு மனைவியை கணவனும் சேர்ந்து கட்டி பிடிச்சிக்கணும், முத்தம் கொடுத்துக்கணும், ஏதோ ஒன்று. அது வந்து என்ன பண்ண முடியுமோ எழுபது வயசில் அதை பண்ணணும்ல. அப்போ இங்கே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வயசுக்கு மேலே இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எல்லா வயசுலேயும் நீ பண்ணலாம், நூற்றி இருபது வயசு வரைக்கும் உன்னால் முடிஞ்சால் நீ கட்டி பிடிச்சிக்கோ, முத்தம் கொடுத்துக்கோ, ஒரு கணவன் மனைவியும். நீ வந்து எழுபது வயசுலேயே வந்து நீ கட்டி பிடிக்கக்கூடாது, முத்தம் கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் ஒரு அறுபது வயசு ஐம்பது வயசோட முடிச்சுக்கணும், இந்த வயசில் உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அவங்க தான் நூற்றி நூறு வயசு வரை வாழ வேண்டிய, நீ நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்து என்ன பண்ண போகிற, உனக்கு அறுபது வயசுக்கு மேலே நீ கட்டி பிடிக்கணுங்கிற தேவை, காதல் உனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிற. அப்போ நூறு வயசில் வாழ்ந்து நீ என்ன பண்ண போகிற, நூறு வயசுலையும் கட்டி பிடிக்கலாம், நூறு வயசுலையும் உனக்கு கா அப்போ துணை என்பது எதுனா, நீ துணையாக காதலைத்தான் துணையாக கொள்ள வேண்டும். ஒரு நூறு வயசு வரைக்கும் உன்னால் காதலிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கணும். நூறு வயசுலையும் காதலிக்க முடியும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும். அதுக்கு நீ கூச்சப்பட்டனா நீ நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்து நீ எதுக்கு நீ எதுக்கு தேவையில்லாமல் நூறு வயசு வரைக்கும் வாழ்கிற?
நூறு வயசுலேயும் உனக்கு காதல் தேவை, அன்பு தேவை, அரவணைப்பு தேவை, கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், உனக்கு ஒரு துணை தேவை. எண்பது வயசில் உன் மனைவி இறந்து போயிட்டாளா, அப்புறம் நீ புதிய துணையை தேர்ந்தெடுத்துக்கோ. உனக்கு காதலை வெளிப்ப அப்போ தான் வாழணுங்கிற ஆசை வரும். நூறு வயசில் என்ன பண்ணலாங்கிறதே உனக்கு தெரியும். அப்போ நூறு வய அப்போ உனக்கு ஒரு முற்போக்கு சிந்தனை வேணும். முற்போக்கு சிந்தனை இருந்தால் தான் அதுக்கு ஒத்துழைக்கிற மாதிரியான ஒரு மனைவி உனக்கு தேவை. நூறு வயசுலேயும் நூறு வயசுலேயும் கட்டி பிடிச்சா அதுக்கு ஒத்துழைக்கிற மாதிரியான ஒரு மனைவி உனக்கு தேவை. ஆச்சி போங்க, இந்த வயசில் போய் இது பண்ணுறீங்களா அப்படின்னா அட போய் என்ன வாழ்க்கை, எதுக்கு வாழ்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் வரும். அப்போ நூறு வயசுலேயும் நம்ம ஏதாவது செய்யணுங்கிறது நமக்கு ஒரு கற்பனை திறன் வேணும், நமக்கு காதலை துணையாக கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து நூறு வயசில் நம்ம செய்ய வேண்டிய வேலையை கண்டுபிடிக்க முடியும். நம்ம நூறு வயசில் வாழ்ந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியணும். அதுக்கு ஒரு நல்ல துணை தேவை, ஒரு முற்போக்கு சிந்தனை தேவை. நூறு வயசுலையும் காதலிக்க மு காதலிக்க முடியும், கட்டி பிடிக்க முடியும், உடலோடு வச்சுக்க முடியுதோ முடியலையோ, என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். அதுக்கு ஒத்துழைப்பு தேவை. நாம் மட்டும் நினச்சா போதாது, நம்மளுடைய துணைக்கும் அந்த அந்த அறிவு இருக்கணும், அந்த முற்போக்கு சிந்தனை இருக்கணும், அதில் உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம வாழ முடியும், நூறு வயசு வரைக்கும் வாழ முடியும். நீ வந்து எண்பது வயசுலேயே நீ வச்சு பக்கத்தில் படு படுக்காத, இந்த வயசுல உனக்கு இது கேட்குதா அப்படின்னு ஒரு மனைவி சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு கணவன் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து என்னடா வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து வாழ்வதில் அர்த்தம் இல்லாமல் போயிடும், வாழ்வதற்கு ஒரு சரியான காரணம் இல்லாமல் போய்விடும். அதனால் நம்ம சரியாக நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லு. அன்பு அன்பு செலுத்துவது, அந்த காதல் செய்வது, காதலிக்கலாம், நூறு வயசுலையும் காதலிக்கலாம், நூறு வயசுலையும் சாப்பிடலாம், நல்லா பல்ல பாதுகாத்துக்கணும், பற்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படின்னா நல்லா உணவுகளை சாப்பிடலாம், நல்லா காதலிக்கலாம். நூற்றி இருபது வயசு வரைக்கும் உயிர் வாழணும்னா நூற்றி நூற்றி இருபது வயசு வரைக்கும் என்ன பண்ண போகிற, அதற்கான காரணத்தை சொல்லு. காரணம் இல்லாமல் நீ நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ முடியாது. அதனால் நான் நூற்றி இருபது வயசு வரைக்கும் நாங்கள் நல்லா காதலிப்போம். அதெல்லாம் காதல் என்பது துணை. க நூற்றி இருபது வயசு வரைக்கும் ச வாழ்வதற்கான ஒரு நல்ல காரணம். நீ காதலிப்பதற்கே கூச்சப்பட்டனா, அறுபது வயசுக்கு மேலே நீ கட்டி பிடிப்பதற்கு கூச்சப்பட்டனா, முத்தம் கொடுத்து கொள்ள கூச்சப்பட்டனா, நீ நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்து வாழ்வதற்கு உனக்கு நியாயமே இல்லை. அது மாதிரி கற்பனை திறன் வேணும். நூறு இன்னைக்கு என்ன பண்ணணும், நம்ம இன்னைக்கு பரபரப்பாக இருக்கணும், இன்றைக்கி வேலை செய்கிறதுக்கு வேலையே இல்லைன்னு நீ சோர்ந்துடக்கூடாது. இன்றைக்கி என்ன பண்ணலாம், பயனுள்ள வேலைகளை, வேலைகளில் கவனத்தை செலுத்தணும், வேலையை கண்டுபிடிக்கணும். நீ வந்து சோம்பேறியாக நான் ஒட்டு திண்ணையிலே படுத்துக்கிட்டு அந்த கட்டிலே படுத்துக்கிட்டு ஒவ்வொரு நாளையும் போக்கிக்கிட்டே இருந்தேன்னா எதுக்கு, போர் அடிக்கும். அப்போது எல்லா வயசுலையும் நீ ரொம்ப நாள் வாழணும்னா இன்றைக்கி என்ன செய்கிறது, அந்த கற்பனை திறன். இன்றைக்கி நாம் செய்ய வேண்டிய வேலைகளை கண்டுபிடிக்கணும், நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை கண்டுபிடிக்கணும். நூறு வயசுலையும் நீ செய்ய வேண்டிய வேலைகள் உன் கண்ணுக்கு தெரியணும், அந்த வேலைகளில் கவனம் செலுத்து.
சும்மாவே சோம்பேறியாக இருந்துக்கிட்டு கற்பனை திறன் வேணும். வேலைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு கற்பனை திறன் வேணும். நான் இன்றைக்கி என்ன வேலை செய்யலாம், இன்றைக்கி என்னால் இவ்வளோதான், இப்படி தான் நடக்க முடியும், எனக்கு வயசு நூறாயிடுச்சு, என்னால் ஒரு மெதுவாக நடக்க முடியும், என்னால் ஒரு வேலையை பொறுமையாக செய்ய முடியும் அப்படின்னா அதை செய். அந்த அப்போ அந்த அந்த மாதிரி உனக்கு இருக்கிற உடம்பு தெம்புக்கு ஏற்ற வேலைகளை நீ கண்டுபிடிக்கணும். கற்பனை திறன், இந்த வேலையை செய்யலாம், அந்த வேலையை செய்யலாம், அப்படி பொழுது போகும். பிறருக்கு சுமை இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருப்ப இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த கற்பனை திறனை இழந்துடக்கூடாது. இழந்துட்டு கற்பனை திறன் இருந்தாலும் அதை பயன்படுத்தாமல் அந்த பெட்லேயே படுத்து கிடக்கக்கூடாது. வயசாயிடுச்சுங்கிற அந்த போர்வை முகமுடியை அணிஞ்சிக்கிட்டு போர்வையை போத்திக்கிட்டு வயசாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு அந்த பெட்லேயே படுத்து கிடக்காத. அதனால் வந்து ஒரு முதிய ஒரு நூறு வயசுக்கு மேலே வாழணும் அப்படின்னா, நூறு வயசு வரைக்கும் வாழணும்னா கற்பனை திறன் வேணும், நல்லா துணை தேவை. கூச்சப்படக்கூடாது, அன்பு செலுத்த கூச்சப்படக்கூடாது, முதுமையில் அன்பு செலுத்த கூச்சப்படக்கூடாது. அதனால் முதுமையிலும் கட்டி பிடிக்கலாம், முத்தம் கொடுக்கலாம். நல்லா உடலுறவு வச்சுக்க முடியல அப்படின்னா கூட கட்டி பிடிக்கலாம், முத்தம் கொடுத்துக்கலாம் தானே. முதுமையில் என் மனைவி இறந்து போயிட்டா அப்படின்னா நீ புதிய மனைவியை தேடு. அதற்கு இந்த சமூகம் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு, அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதான் துணை இல்லாமல் தான் நிறைய பேர் அந்த துணை இருந்தாலும் அந்த நிறைய தடை போடுறாங்களே, கட்டி பிடிச்சிக்க மாட்டாங்க. ஒரு அறுபது வயசுக்கு மேலே போனால் கணவன் மனைவியும் கட்டி பிடிச்சிக்க மாட்டாங்க, கட்டி பிடிச்சிக்க மாட்டாங்க, முத்தம் கொடுத்துக்க மாட்டாங்க. ஒரு நிர்வாணமாக ஒரு அறுபது எழுபது வயசுக்கு போய் எழுபது வயசு ஆயிடுச்சுன்னு வைங்க, எழுபது வயசு ஆன ஒரு கணவன் மனைவியும் நிர்வாணமாக கட்டி பிடித்துக் கொள்வார்களா? அவங்க தனி படுக்கறையில் இருந்தால் கூட தனியாக யாரும் பார்க்காத ஒரு படுக்கறை அவர்களுக்கு என்று இருக்கிறது, இருந்தாலும் நிர்வாணமாக கட்டிப்பிடித்துக் கொள்வார்களா? எத்தனை முதியவர்கள் அதை செய்கிறார்கள்? அப்போது அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள், தன்னை வந்து தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த வயசில் இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கூச்சப்படுகிறார்கள், கட்டி பிடிப்பதற்கு கூச்சப்படுகிறார்கள், காதலிப்பதற்கு கூச்சப்படுகிறார்கள். அப்போ தான் வாழ்வதற்கு காரணம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்புறம் வய அப்புறம் வந்து நீ வந்து எதுக்கு உயிரோட வாழணும், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா எதுக்கு உயிரோட வாழணும் அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. அப்போ நியாயமான கேள்வி தான். ஆமாம், இதெல்லாம் பண்ணலன்னா நீ எதுக்கு உயிரோட வாழ்கிற, பூமிக்கு பாரமாக போய் சேர்ந்துரு. அப்போ அந்த வயசுலேயும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பது எதுனா, நூறு வயசுலேயும் உங்களால் வாழ வேண்டும் என்கிற நம்பிக்கை கொடுப்பது எதுனாக்கா அந்த காதல் தான். நூறு வயசுலேயும் வாழ முடியும், வாழ வேண்டும் என்கிற ஆசையை தூண்டுவது எது? காதல். அதுக்கே இங்கே தடை, காதலிப்பதற்கே தடை போடுறாங்க. சின்ன வயசுலேயே தடை போடுறாங்க. சின்ன பசங்க கூட காதலிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது முதியவர்கள் காதலித்தால் விடுவார்களா? முதியவர்களுக்கு அந்த அதை வந்து தப்புன்னு சொல்கிறாங்க. உடல் உறவுங்கிறது தப்பு பண்ணாத, தப்பு தப்புன்னே சொல்லி வைக்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் சரி தப்பு பண்ணி தான் ஆகணும், கல்யாணம் பண்ணியாச்சு புள்ள பற்றுக்கணும், அதுக்காக தப்பு பண்ணி தான் ஆகணும். அப்புறம் வந்து எப்போ தேவையில்லையோ அப்போ நீ தப்பு பண்ணாத, அதை தப்புன்னே சொல்லி வளர்க்குறாங்க, வாழ்கிறாங்க. அந்த அளவுக்கு கூச்சம், அந்த உறவு மேலே ஒரு கூச்சம். ஒரு பெண்ணை வந்து எது ஏன் அந்த அது தப்புன்னு சொல்கிறாங்கன்னா, பெண்ணோடு ஏற்படுத்தி கொள்கிற ஒரு உறவு அது உடல் உறவு என்பது. பெண்களை ஏற்றுக்கலை இவங்க, பெண்களை இழிவாக பார்க்குறாங்க.
பெண்களை ஒரு சுமையாக பார்க்குறாங்க, பெண்களை இழிவாக பார்க்குறாங்க. வேறு வழியே இல்லை, பெண்களோட உடலுறவு வச்சு தான் ஆகணும், குழந்தைகளை பெற்று தான் ஆகணும். அந்த தப்பை கொஞ்ச காலத்துக்கு பண்ணலாம். தப்புக்கு ஒரு நியாயம் காணு நியாயம் நியாயத்தை பார்க்குறாங்க. தப்பு பண்ணுறதுக்கு ஒரு நியாயத்தை தேடுறாங்க. குழந்தை பெற்றுக்கணும், வேறு வழி இல்லை, காம உணர்ச்சி அது அது வந்து அதிகமாக இருக்குது, ஒரு வேகமாக இருக்குது, அந்த வேகத்தை தணித்துக்கொள்ள துணை தேவை. ஒரு வயசுக்கு மேலே அந்த தப்பை நீ அது தப்பு, ஒரு வ தப்பு பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு அனுமதி ஒரு அனுமதியை கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த தப்பு பண்ணணும், காதலிக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணுறதுக்கப்புறம் தான் தப்பு பண்ணணும், அப்புறம் வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் நீ தப்பு பண்ணக்கூடாது, இந்த வயசில் இது உனக்கு தேவையா? அது பெண்களை வந்து ஒரு இழிவாக பார்க்குறனால தான், அடிமையாக பார்க்குறனால தான் அவங்களுக்கு அதை தப்பாக நினைக்கிறாங்க. பெண்களோடு ஏற்படுத்தி கொள்கிற அந்த உடலுறவை அதை தப்பாகவே கருதுகிறாங்க. அப்போ அதுக்கு வந்து பெண்களோடு ஏற்படுத்தி கொள்கிற உறவு என்பது ஒரு பெருமையாக மாற வேண்டும் என்றால் பெண்கள் ஒரு பெருமை மிகுந்த ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அது பெண்களுடைய தவறாக இருக்கிறது. பெண்கள் ஒரு பெருமையான ஒரு வாழ்க்கையை வாழணும். அடிமையாக வாழ்ந்தா அப்போ அடிமையாக வாழ்கிறனால தான், பிறருக்கு சுமையாக வாழ்வதால் தான் பெண்களை இழிவாக நினைக்கிறாங்க. துன்பம் தருகிற ஒரு ஒரு உயிரினமாக பெண்களை பார்க்கிறார்கள். பெண்களுக்கு இதுதான் வேலை. பெண்களுடைய வாழ்க்கையை பிறருக்கு துன்பம் தருகிற வாழ்க்கை. அவங்க யார் முதுகிலே ஏறி உட்கார்ந்துப்பாங்க, வாழ்நாள் முழுதும் அவர்கள் சவாரி செய்வார்கள். பெண் ஆண்கள் வந்து பொதி சமைக்கிற கழுதைகளாக இருப்பார்கள். அதனால் இப்போ இந்த பெண்களோடு பேசுவது ஒரு இழிவானது, பெண்களோடு பழகுவது ஒரு இழிவானது, பெண்களோடு வைத்துக்கொள்கிற அந்த உடலுறவும் இழிவானது. அதனால் அதனால் அதை தப்பாக பார்க்குறாங்க. அதை தப்புன்னு ஏன் சொல்கிறாங்க? தப்பு பண்ணுறது, தப்பு பண்ணிட்டேன், இந்த வயசில் உனக்கு இது தேவையா, பெ இந்த வயசில் உனக்கு உடலுறவு தேவையா, பெண்களோடு வைத்துக்கொள்கிற இழிவாக கருதப்படுகிற அந்த பெண்களோடு வைத்துக்கொள்கிற உடலுறவு இந்த வயசில் உனக்கு தேவையா? ஒரு வயசில் தேவை தான். கல்யாணம் ஆனவர் போல குழந்தைகளை பெற்றுக்கணும், கட்டுப்படுத்த முடியல, ஒரு வயசு வரைக்கும் உனக்கு அனுமதி. அதுக்கு பிறகு பண்ணால் அது வந்து தப்புலேயும் பெரிய தப்பு. அது வரைக்கும் பண்ணது தப்புக்கான அனுமதி. கல்யாணம் பண்ண அப்புறம் உடலுறவு பண்ணுற, குழந்தைகளை பெற்றுக்கணும், ஒரு ஆசை அதிகமாக இருக்கும். ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசில் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசில் நீ வரைக்கும் பண்ணலாம், அது வரைக்கும் பண்ணிக்கலாம். தப்புக்கான ஒரு அனுமதி, தப்புன்னு சொல்லி அதுக்கு ஒரு அனுமதி கொடுக்குறாங்க, வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பண்ணால் அது தப்பு, அது தப்புங்கிறது அப்புறம் அதுக்கப்புறம் நீ பண்ணவே கூடாது, அந்த தப்பு நீ பண்ணவே கூடாது அப்படின்னு எழுதப்படாத சட்டங்கள்லாம் இருக்குது. அது கூச்சம், கூச்சப்படுறது, பெண்களோடு வைத்துக்கொள்கிற உடல் உறவுக்கு ஒரு வயசுக்கு மேலே அதை வச்சுக்கிட்டால் அதுக்கு கூச்சம், இந்த வயசில் இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெண்களை. அப்போ பெண்கள் பெருமையாக வாழும்போது பெண்களோடு வைத்துக்கொள்கிற உடல் உறவு இருக்கிறது அதுவும் பெருமையாக மாறப்படும். அது சரியான தப்புன்னு பார்க்க மாட்டாங்க, அதை தப்பாக பார்க்க மாட்டாங்க. அதனால் பெண்கள் பெருமையாக வாழ வேண்டும், மதிப்பு நிறைந்தவர்களாக வாழ வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும், அடிமைகளாக வாழக்கூடாது. ஒரு பிறருக்கு முன்மாதிரியாக வாழ வேண்டும். பிறருக்கு இடையூறாக, பிறருக்கு முன்மாதிரியாக வாழலைன்னா கூட பிறருக்கு இடையூறாக சுமையாக வாழக்கூடாது. ஒரு ஒரு கேவலமான வாழ்க்கை வாழக்கூடாது. ஒரு உழைக்கணும், தன்காலில் நிற்கணும். ஆண்கள்கிட்ட இருந்து ஆண்களின் பொருளாதாரத்தை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ஆண்களின் முதுகில் சவாரி செய்கிற பொதிகளாக இருக்கக்கூடாது. பொதி சேவிக்கிற கழுதைகளாக ஆண்களை பார்க்கக்கூடாது, ஆண்களை மாற்றக்கூடாது. அப்போ தான் வந்து பெண்களோடு வைத்துக்கொள்கிற உறவு அந்த பெருமையாக பேசப்படும்.
பெருமையாக பேசப்படும், பெருமையாக பார்க்கப்படும். அப்போ நீங்கள் முதுமையிலும் நீங்கள் கட்டி பிடிச்சிங்கன்னா அது வந்து போற்றப்படும் முதுமையிலும். அப்போ வந்து ஒரு மனைவியை நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுங்க. ஒரு மனைவி எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும்? சுதந்திரமானவளாக, சுயமரியாதை விரும்புகிற ஒருவளாக இருக்க வேண்டும். அந்த காதலில் தெளிவுடையவளாக இருக்க வேண்டும். காதலை காதல் என்பது தெளிவுடையவளாகவும் கூச்சமில்லை, காதலிப்பதற்கு கூச்சமில்லாதவளாகவும் இருக்க வேண்டும். அதனால் ஆண்களுக்கும் அந்த கூச்சம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி துணையை தேர்ந்து ஒரு பெண்ணும் தன தன துணையை எப்படி தேர்ந்தெடுக்கணும்? காதலிப்பதற்கு கூச்சப்படக்கூடாது. ஒரு தனது ஆண் துணையை தேர்ந்தெடுக்கும் போது தனது சுதந்திரத்துக்கு தடையாக இருக்கக்கூடாது. தனது சு ஒரு பெண்ணின் சுதந்திரத்துக்கு தடையாக ஒரு ஆண் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஆண் துணையை பெண் தேர்ந்தெடுக்க வேண்டும். தன்னை சுதந்திரமாகவும் சுயமரியாதை உள்ளவளாகவும் வாழ அனுமதிக்கிற ஒரு ஆணை, வாழ்வதற்கு தடையாக இல்லாத ஒரு ஆணை வந்து ஒரு பெண் தேர்ந்தெடுத்து வாழ வேண்டும். அப்போ தான் நூறு வயசு வரைக்கும் வாழ முடியும். அன்பு செலுத்துவதற்கே கூச்சப்படுகிற ஒருவரை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி நூறு வயசு வரைக்கும் வாழ போகிறீங்க? அன்பு செலுத்துவதற்கே வந்து தடை தடை போடுகிற ஒருவரை வைத்து, ஏன்னா அன்பு தான் துணை, காதல் தான் உங்களை இளமையாக வச்சுருக்கும். எல்லா உங்களை வந்து முதுமையிலும் உங்களை இளமையாக உணர செய்ய வேண்டும். புதுமை, காதல் என்பது புதுமை. அந்த வயசுலேயும் புதுசாக ஏதாவது ஒரு அனுபவத்தை தேடுறது, புதுமை தான் இளமை. எல்லா வயதிலும் நாம் புதுமையை தேட வேண்டும். ஒரு நூற்றி இருபது வயசு நூற்றி பத்து வயசுலேயும் இதுவரைக்கும் வாழ்ந்த அனுபவங்களை விட, சந்தித்த அனுபவங்களை விட புதிய அனுபவங்களை தேட வேண்டும். புதுமையை தேடுகிற அதுதான் உங்களை வந்து ஒரு புதுமை தேடுகிற அந்த அனுபவம் தான் உங்களை வந்து உயிர்ப்போட வச்சுருக்கும், ஆயுட்காலத்தை அதிகப்படுத்தும். அதனால் எல்லா புதுமையை தேடுகிற அந்த அந்த வயசில் நம்ம புதுமையான அனுபவங்களை தேட வேண்டும். இந்த வயசில் நம்ம இதுவரை சந்தித்த அனுபவங்களை விட புதுமையான அனுபவம். அரைச்ச மாதிரியே மாவே அரைச்சிக்கிட்டு இருந்தால் சீக்கிரம் செத்து போயிடலாம், போர் அடிக்கும். சாவுதான் புதுமை. இனிமேல் நாம் சந்திக்க வேண்டிய புதுமை சாவு தான். அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கக்கூடாது. இந்த மூட நம்பிக்கைங்கிறது அப்படி தான். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, தாத்தா சொன்னாங்க, பாட்டி சொன்னாங்க, முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே வாந்தி எடுக்கிறது. அப்போ அரைச்சமாவே அரைச்சிட்டு இருப்பாங்க. என்னடா இந்த வாழ்க்கை போர் அடிக்குது, அரைச்சமாவே அரைக்க வேண்டியிருக்கு. புதுமையாக எதாவது செய்யலாம்னா புதுமையாக நீ செய்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை, சாவு தான். நீ சாவ வேண்டியது தான் அடுத்த புதுமை. வாழ்ந்து நீ ஒன்றும் புதுமையை பார்க்க போகிறதில்ல. எல்லாத்தையும் யாரோ சொன்னாங்கன்னு செஞ்சிகிட்டு இருக்க, யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி அதையே திரும்ப திரும்ப செஞ்சிகிட்டு இருக்க. உனக்கு புதுசாக என்ன செய்யணும்னு தோண மாட்டேங்குது. சுயமாக சிந்திப்பதற்கு உனக்கு வந்து பயம், கற்பனை வளம் இல்லை உனக்கு. காதல் நிறைய தடைகள், மனசுக்குள்ளே நிறைய தடைகளை ஏற்படுத்தி வச்சுருக்க. காதலிப்பதற்கு கூச்சம். அதில் தான் நீ புதுமையை தேடணும். காதலில் தான் புதுமையை தேடணும். அன்பு செலுத்துவதில் தான் புதுமை தேட வேண்டும். பிறரை நேசிப்பதில் தான் நீ புதுமை தேட வேண்டும். அதுக்கு உனக்கு கூச்சம். அதனால் முன்னோர்கள் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு தேங்கி நிற்கிற. இனிமேல் நீ பார்க்க வேண்டிய புதுமை என்று உனது வாழ்வில் ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் நீ ஒன்றும் புதுமையாக ஒன்றும் பண்ணல. இனிமேல் நீ ஒன்றும் புதுமையாக என்ன பண்ணுறதுன்னு உனக்கும் தெரியல. கற்பனை வளம் இல்லை, தைரியம் இல்லை, சுதந்திரம் இல்லை, புதுமைகளை தேடுகிற ஆர்வமும் உனக்கு இல்லை. இனிமேல் நீ பார்க்க வேண்டிய புதுமை என்பது மரணம்தான். வாழ்ந்து கொண்டிருக்கிற உனக்கு புதுமையாக மரணம் ஒன்று தான் உனக்கு புதுமையை தரும். அதனால் போய் சேரு அப்படின்ற மாதிரி தான். அதனால் நூறு நூறு வயசு வரைக்கும் நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா கற்பனை வளம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுயமரியாதை வேண்டும், காதல் வேண்டும், அன்பு தேடல் வேண்டும். அழிவை விரும்புகிற உனக்கு எதற்கும் நூறு வயது வரைக்கும் வாழ்க்கை? சீக்கிரம் அழிவை விரும்புகிறாங்கல்ல, பாதுகாப்பு, அந்த மகிழ்ச்சியாக வாழணும், சுதந்திரமாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும், அந்த மாதிரி நினைக்கணும். நினச்சி ஆக்கப்பூர்வமான சிந்தனை அதுதான் வந்து நம்மளை வந்து கடைசி வரைக்கும் உயிரோடு வாழ வைக்கணும். நூற்றி இருபது வயசுலேயும் நாம் என்ன பண்ணலாம், நூற்றி பத்து வயசுலேயும் நம்ம என்ன பண்ணலாம், நூறு வயசுலேயும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு விடை விடை கிடைக்கும். நூறு வயசு வரைக்கும் நீ என்ன தான் பண்ண போகிற அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்களே, அது ஒரு கேள்வியாக பாருங்கள். அவர் அது அவருடைய நிலைப்பாடாக இருக்கலாம், ஆனால் அது நீங்கள் கேட்கும்போது அது உங்களுக்கு ஒரு கேள்வி, அதற்கு பதில் சொல்ல வேண்டும் நீங்கள். அவர் அப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறக்காக அவர் அது அவருடைய நிலைப்பாடு அது. ஆனால் அது அது அவருடைய அது அவர் அந்த கேள்வி என்பது அவருடைய நிலைப்பாடு, வாழ்க்கை நிலைப்பாடு. ஆனால் அது நமக்கு ஒரு கேள்வி, அதை கேட்கின்ற நமக்கு அது ஒரு கேள்வி, அதற்கு பதில் தேட வேண்டும். அவருக்கு பதில் கிடைக்கல, அவருக்கு அதில் பதில் இல்லை அப்படிங்கிறனால என்ன செய்கிறங்கிறது தெரியாதனால அவர் அந்த நிலைப்பாட்டிலே நிற்கிறார். ஆனால் அது நமக்கு ஒரு கேள்வி, நமது காதுக்கு வரும்போது கேள்வியாக வர வேண்டும். அவர் நிலைப்பாட்டை நமக்கு மேலே திணிக்கிற மாதிரி நம்ம அதை ஏற்றுக்கக்கூடாது. அதனால் அவர் அப்படி சொல்கிறாருன்னா அதுக்காக கோவப்படக்கூடாது. அது நம்ம அந்த நிலைப்பாட்டை கேட்டுக்கிட்டு அதை நம்ம ஒரு கேள்வியாக மாற்றி அதற்கான பதிலை தான் நாம் வந்து நம்ம சொல்லணும். அவர்கிட்ட சொல்லலாம், அவரால் புரிஞ்சிக்க முடியலன்னா நம்ம வேறு யார்கிட்ட சொல்ல வேண்டியது. நாம் நமக்குள் ஒரு தெளிவு தெளிவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.